Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவையினுடைய பாசுரம் 6. திருப்பாவை கற்றுக்கொள்வோம். புள்ளும் புள்ளும் சிலம்பினகான் சிலம்பினகான் புள்ளரையன் புள்ளரையன் கோயில் கோயில் வெள்ளை வெள்ளை விழி சங்கின் விழி சங்கின் பேரரவம் பேரரவம் கேட்டிலையோ கேட்டிலையோ பிள்ளாய் பிள்ளாய் எழுந்திராய் எழுந்திராய் பேய்முளை பேய்முளை நஞ்சுண்டு நஞ்சுண்டு கள்ள சகடம் கள்ள சகடம் கலக்கழிய கலக்கழிய காலோச்சி காலோச்சி வெள்ளத்தரவில் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த துயிலமர்ந்த வித்தினை வித்தினை உள்ளத்து உள்ளத்து கொண்டு கொண்டு முனிவர்களும் முனிவர்களும் யோகிகளும் யோகிகளும் மெல்ல மெல்ல எழுந்து எழுந்து ஹரி என்ற ஹரி என்ற பேரரவம் பேரரவம் உள்ளம் உள்ளம் புகுந்து புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் குளிர்ந்தேலோரெம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிளையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் களக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தில ஆறாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே பகவானுடைய திருநாமத்தை ஹரி ஹரின்னு சொல்லி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான ஒரு உயர்ந்த விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் காட்டி கொடுத்திருக்கிறார். இந்த பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும், பொருளுணர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். இந்த பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம், அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அமைத்து கொடுத்திருக்கிறேன். அந்த லிங்கை கொண்டு பொருள் விளக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், உங்களுக்கு அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இதை பற்றிய ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லலாம். பொருளுணர்ந்து இந்த திருப்பாவை பிரபந்தத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பெருங்கருணைக்கும் ஸ்ரீ எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருப்பெருங்கருணைக்கும் இலக்காக வேண்டும். பாராயணம் செய்வோம், அனுக்கிரகம் பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.